எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீ விபத்து, $1 பில்லியன் இழப்பீடு வழங்க நீதிமன்றம் உத்தரவு. அரசு அதிகாரியை குறிவைத்து துப்பாக்கி சூடு. பெண்களுக்கு மதுபான சுதந்திரம், உயர் நீதிமன்றத்தின் தீர்மானம். செம்மணி புதைக்குழி குறித்து சர்வதேச விசாரணையே வேண்டும், இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் வலியுறுத்து. எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீ விபத்தில் ஏற்பட்ட சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார சேதத்துக்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பீடு வழங்குமாறு சம்பந்தப்பட்ட கப்பல் நிறுவனத்துக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இழப்பீடு திறைசேரியின் செயலாளருக்கு வழங்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கடல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆணைக்குழுவுக்கு பொறுப்பான அப்போதைய அமைச்சர் நாலக்க கொடஹேவா இதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க தவறியதன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த சம்பவத்தால் ஏற்பட்ட சேதங்களுக்காக பேராயர் கரத்தினால் மெல்கம் ரஞ்சித் உட்பட பல தரப்பினரால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுக்கள் தொடர்பில் தலைமை நீதிபதி மூர்த்தி பெர்னாண்டோ தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தெஹிவளை STS Jayasinghe மைதானத்துக்கு அருகில் துப்பாக்கிச் சூட்டு பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அது தோல்வியில் முடிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. சுகாதார நிர்வாக அதிகாரி மீது குறிவைத்து மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத 2 நபர்கள் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாகவும், ஆனால் துப்பாக்கி செயல்படாததால் அந்த முயற்சி தோல்வியில் முடிவடைந்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். இதனை அடுத்து மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத 2 நபர்கள் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. பெண்கள் மதுபானம் வாங்கவும் மதுபானம் தொடர்பான தொழில்களில் ஈடுபடவும் அனுமதி கோரி பெண்ணிய ஆர்வலர்கள் மற்றும் அமைப்புகள் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை உயர் நீதிமன்றம் நேற்று தள்ளுபடி செய்துள்ளது. பெண்கள் எந்த ஒரு உரிமம் பெற்ற விற்பனை நிலையத்திலிருந்தும் மதுபானம் கொள்வனவு செய்யவும், மதுபான உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்களில் பணிபுரியவும், சில்லறை விற்பனை நிலையங்களில் மதுபானம் அருந்தவும் அனுமதிக்கும் புதிய வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டதைத் தொடர்ந்து இந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதன் மூலம் முன்னைய வர்த்தமானி திருத்தி அமைக்கப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கை சட்டம் இப்போது மதுபான விற்பனை, உற்பத்தி மற்றும் நுகர்வு தொடர்பாக பெண்களுக்கு சம உரிமைகளை அங்கீகரிக்கிறது என்று உயர் நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் முன்னைய கட்டுப்பாடுகளை ரத்து செய்து புதிய வர்த்தமானியை அரசு வெளியிட்டுள்ளமையால் தமது மனுவை தொடர விரும்பவில்லை என்று மனுதாரர்கள் தரப்பு நீதிமன்றத்துக்கு தெரிவித்தது.
தமிழர்களின் கருவை கூட அறுத்துள்ளனர் என்பதற்கு செம்மணி புதைகுழி சான்றாகும். எனவே சர்வதேச நியமங்களுக்கு அமையவே சர்வதேசத்தின் ஒத்துழைப்புடனேயே விசாரணைகள் இடம்பெற வேண்டும். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றிய அவர் இது தொடர்பில் மேலும் கூறியவையாவது: குழந்தைகள், சிறார்கள், முதியவர்கள் என பலரும் புதைக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக தாயின் கருவிலேயே தமிழர்களின் கருவை கூட அறுத்துள்ளனர். தமிழின படுகொலை நடந்துள்ளது என்பதற்கு இது அத்தாட்சியாகும். எனவே சர்வதேச நியதிகளின் அடிப்படையில் சர்வதேச நாடுகள் மற்றும் நீதிமன்றங்களின் ஒத்துழைப்புடனேயே அகழ்வாய்வு நடவடிக்கை இடம்பெற வேண்டும். ஏனெனில் உள்ளக பொறிமுறை என்பது தோல்வியடைந்துள்ளது. கடந்த காலங்களில் உள்ளக பொறிமுறை ஊடாக போலியான தகவல்களை வெளியிடப்பட்டன. இதனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலக பொறிமுறை மீது நம்பிக்கை இல்லை. வடக்கு கிழக்கில் எங்கு தோண்டினாலும் தமிழர்கள் திட்டமிட்ட அடிப்படையில் அழிக்கப்பட்டதற்கான சான்றுகளே உள்ளன. எனவே தமிழின படுகொலை தொடர்பிலும் சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். ரஷ்யாவில் 49 பேருடன் சென்ற விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆமோர் மாகாணம் அருகே திண்டா நகரத்தை நோக்கி ஒரு பயணிகள் விமானம் சென்று கொண்டிருந்தது. இந்த விமானத்தில் 5 குழந்தைகள் உட்பட மொத்தம் 49 பேர் பயணம் செய்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த விமானம் திண்டா விமான நிலையத்தை நெருங்கும் வேளையில் விமான கட்டுப்பாட்டு நிலையத்துடன் தொடர்பு திடீரென துண்டிக்கப்பட்டது. மேலும் திடீரென ரேடாரில் இருந்து அந்த விமானம் காணாமல் போனதால் விமான நிலைய ஊழியர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் குழப்பத்தில் இருந்தனர். இதனையடுத்து இந்த சம்பவம் உறுதியானதும் ரஷ்யாவின் அவசர நிலை சேவைத்துறை மற்றும் விமான பாதுகாப்பு துறைகள் இணைந்து தீவிர தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றன. மேலும் Mi-8 ரக ஹெலிகாப்டர் காணாமல் போன விமானத்தை தேடும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டது. இந்த நிலையில் தற்போது ரஷ்யாவில் 49 பேருடன் சென்ற விமானம் விபத்தில் சிக்கி விழுந்து நொறுங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விமானம் அங்காரா ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்தால் இயக்கப்பட்டு வந்த ஆண்டோனோவ் வகையைச் சேர்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.